ரைட் லக்ஷ்மி, இப்போ பிரேமலதா அவர்கள் என்ன அரசியல் வியூகங்களை வகுக்கிறாங்க? ஒரு கட்சிக்கான உரிமை தான். அவங்க இது வரைக்கும் ஒரு மாதிரி ஆப்ஷன்ஸை வந்து ஓப்பனாக வச்சுருக்காங்கன்னு பார்க்கணுமா, அல்லது டஃப் நெகோசியேஷனில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கணுமா? எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு டஃப் நெகோசியேஷன்ஸ் நடக்கிற மாதிரி எல்லாம் தெரியல.
சரி,
நான் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் என்டிஏ கூட்டணியில தான் இணையணும் அப்படின்னு நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டது.
ம்
ஏன்னா அவங்க அதிமுக கூட்டணியில் போன தேர்தலில் இருந்தாங்க.
ம் ஆமாம்
அதற்கு முன்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் TTV தினகரன் தேமுதிக கூட்டணி இருந்தது, அமமுக தேமுதிக கூட்டணி.
ம் ஆமாம்
மீண்டும் இது வந்து என்டிஏ வந்து ஒரு ரெயின்போ அலையன்ஸாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவ தேமுதிக வந்து யோசிக்கிறாங்க.
ம் அப்படின்னா இன்னைக்கு அவங்க சொல்லி ஆ ஓகே ம் ம்
இல்லை இல்லை இருங்க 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 வர. ஆனால் திமுகவோடு கிட்டத்தட்ட திமுக கூட்டணியில் இணைவதற்காக கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்
அவங்களுக்கு வந்து அவங்க விஜய் பிரபாகரனுக்கும் சுதீஷ்குமான அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டும் எம்எல்ஏ டிக்கெட்டும் வேணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள்.
ஓகே ம் ஓகே ஓகே
அந்த டீலுக்கு எங்கே வந்து சரியா எந்த கூட்டணி சரியாக இருக்குமோ அங்கே அவங்க இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் சரி ம்
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, தி திமுகவோடு மிக நெருக்கமாக தேமுதிக பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
அது வந்து இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அல்லது இன்னும் ஓரிரு வார காலங்கள் காலத்துக்குள்ளாக
இல்லை, இப்போ பாஜகவோ அல்லது அதிமுகவோ அந்த அவங்க முயற்சியை கைவிட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கணுமா, இல்லை இன்னும் ரெண்டு பக்கமுமே பேசிக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை, அவங்க ரெண்டு பக்கமும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் திமுகவோடு ரொம்ப நெருக்கமான ஒரு பேச்சுவார்த்தைகள்.
ஓகே. ஸோ இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புலேருந்து ஏதாவது புரிஞ்சுக்க முடியுதா, இல்லை அதை வந்து டூ மச் ரீடிங்னு பார்க்கணுமா?
அதுதான் இன்னைக்கு அந்த சாரி அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து போலீஸ் வந்து எல்ஐசி ஆக்சிடென்ட்ல போலீஸ் எடுத்த நடவடிக்கையை வந்து பாராட்டியிருந்தாங்க.
எல்ஐசி இதில் சொன்னாங்க அவங்க. ம் ம்
அப்படி பார்த்தா கவர்மெண்ட்டை பாராட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்தனுடைய மறைவின் போது கவர்மெண்ட் மிஷினரி எங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க.
அதெல்லாம் கடந்த காலங்களில்.
அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தாங்க.
ஆமாம். ம் சரி. ஓகே
வந்து இது வந்து அன் ரொம்ப அன்பிரடிக்டபிளாக தான் இருக்குது இப்போ வரைக்கும்.
ஓகே
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திமுகவோடு நெருக்கி நிறைய நிறைய ரவுண்ட்ஸ் ஆஃப் டாக்ஸ் வந்து பிஹைண்ட் the C திரைமறைவில் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு.
right
ஒருவேளை இவங்க கேட்குற டிமாண்ட்ஸ்க்கு திமுக தரப்பு ஒத்துக்கிட்டா அவங்க வந்து அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
okay okay ஜென்ரம், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தேமுதிக என்ன நிலைப்பாட்டை எடுக்கும்?
தேமுதிக சட்டப்பேரவை தேர் தேமுதிக சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயிக்கணும், அதில் கொஞ்சம் கொஞ்சம் எம்எல்ஏக்கள் வேணுங்கிறது ஒரு பக்கம்.
மருத்துவர் ராமதாஸ் ரெண்டு பேருமே. ஆ ம் சரி.
ஆனால் அவங்களுடைய முதன்மையான கவனம் வந்து ராஜ்யசபா சீட்டில் இருக்குன்னா, ராஜ்யசபா சீட்டுக்கு கொடுப்பதற்கு தனக்கு ஒரு சீட்டு போக இன்னொன்றை வந்து இன்னொரு கட்சிக்கு கொடுக்கக்கூடிய வலிமை பெற்ற கட்சி எதுவோ அப்படி எதுன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் பேச முடியும் அவங்களால.
ஓகே. ம் இல்லை, ஏற்கனவே அதிமுகலேருந்து அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்குது, நாங்கள் அடுத்த முறை தருகிறோம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
கடிதமே கொடுத்தாச்சு.
இப்போ இப்போ எழுதி எடுத்து எழுதி கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் இது வந்து அந்த பீரியட்ல அப்படிலாம் ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க, அதை வாங்கிட முடியும் அப்படின்லாம் இருந்ததுன்னா இருபத்தி நாலுல மக்களவைத் தேர்தலில் கூட இருந்தவங்க அதுக்கப்புறம் ஏன் வெளியில வரணும்?
ம் ம் சரி.
இது எல்லாமே உள்ளுக்குள்ளே வெளியில தெரியாம செட்டில் ஆகக்கூடிய அளவு தான் அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில உறவு இருக்குன்னா எதற்காக வெளியில வரணும்?
சரி, ம்
இப்ப திரும்ப உள்ள போறதுக்கு ஒரு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்.
ம்
அப்போ அந்த அந்த உறவே வந்து ஒரு மிஸ்ட்ரஸ்ட்ல இருக்கிற மாதிரி தானே ஆகுது. அதுக்கப்புறம் திரும்ப அவங்க அங்க போய் சேர்ந்து அவங்களுக்கு அதுல எதுவும் பலன் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் இப்போ திமுக கூட்டணியில் ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கும்போது இவங்களுக்கான ஸ்பேஸ் எவ்வளோ தூரம் இருக்கும், இடங்கள் அது அது ஒரு இதாக இருக்காதாங்க?
அது அது ஒரு நெருக்கடி தான்.
ம்
அது இட நெருக்கடிங்கிறது இருக்குங்கிறது உண்மைதான்.
ஓகே
அதற்காக வந்து சேர்கிறேன்னு சொல்றவங்களை அப்படியே திருப்பி அனுப்பவும் முடியாது.
ஓகே
ஆல்டர்னேட்டா உதயசூரியன் சின்னத்துல நிற்க முடியுமாங்கிற ஒரு ஆப்ஷனை பரிசீலிக்கலாம். அது ரெகனைஸ்டு பார்ட்டியாக இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து போகவும் முடியாது.
சரி.
அப்படி ஒரு அது ஃப்ளூயிடான இடம் தான் அது. அது வந்து லீடர்ஷிப் தான் வந்து முடிவு செய்யணும்.
சரி, ஓகே ஓகே
இரண்டு பார்ட்டியினுடைய லீடர்ஷிப்பும் தான் முடிவு செய்யணும்.
ம்
டிடிவிக்கு என்னென்ன நடந்தது அல்லது வி கே சசிகலாவுக்கு என்னென்ன நடந்தது, அந்த குடும்பம் பிரிந்ததற்கு என்னென்ன நடந்தது, எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவில் வெளியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டவர்களுக்கும் இடையில உண்டான பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாராக இருந்தார்கள், இவ்வளவு கேள்விகளுக்கும் ஒரே இடத்துல தான் ஒரே பதில் தான் வருது. ஆனாலும் அவங்களோட தான் கூட்டணிக்கு போவேன்னு டிடிவியும் பிடிவாதமாக இருக்கிறாருன்னா, இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரம் அப்படின்னு ஒரு உளவியல் சொல்லுவாங்கல்ல, அதுதான் நினைவு நினைவுக்கு வருது. அதாவது பிணை கைதிகளை பிடிச்சிட்டு போய் பிணை கைதிகளை துன்புறுத்தக்கூடிய அந்த நபர் மேலேயே பிணை கைதிகளுக்கு கூடுதலாக அன்பு இருக்கிறது, பேரன்பு இருக்கிறது, துன்பம் கொடுத்தவர்களையே விரும்புவது அப்படிங்கிற ஒரு உளவியலை ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம்னு சொல்றாங்க. ஸ்டாக்ஹோம்ல ஒரு நாள் நடந்த ஒரு நிகழ்வின் தொடர்ச்சியாக அந்த பெயர் அதுக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் டிடிவி அந்த பாரதிய ஜனதா கட்சியில போய் அந்த கூட்டணியில போய் சேர்றாரு.
இல்லை, ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு கட்சி அழைக்குது அல்லது கூட்டணியில் பேசுகிறாங்கன்றது நீங்கள் சொல்கிற உதாரணம் ரொம்ப கடுமையான ஒரு உதாரணமாக இருக்குது. எந்த அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டை வைக்க முடியும்? பாஜக இப்போ நீங்கள் வந்து அவங்க அவங்களுக்கான ஒரு அரசியலை மேற்கொள்கிறாங்க தமிழ்நாட்டில்னு சொல்லுங்கள், அது வியூகம் இருக்கலாம். அவங்க இங்கே அதிமுகவை பலவீனப்படுத்த முயற்சித்தாங்க, இப்போ வந்து அவங்களே ஸ்ட்ரென்தன் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு லக்ஷ்மி ஒரு பார்வை வைக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த இதில் ஏதோ ஒரு நெருக்கடியில் போகிறாரு அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு நம்ம ஜஸ்டிஃபை பண்ணணும் இல்லையா?
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போது வரைக்கும் அதிமுகவில் நடந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். இது வந்து எல்லாரும் ஒவ்வொரு முறையும் ஒப்புக்கொண்ட விஷயம்தான். ஒவ்வொருவர் அவங்க அவங்க லெவல்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு, டிடிவி சொல்லியிருக்கிறாரு, இபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. டிடிவி சில சமயங்களில் சொல்லாமலே ரகசியமாக டெல்லிக்கு போய் அந்த விஷயத்தை செட்டில் பண்றாரு, அல்லது அங்கேருந்து கைட்லைன்ஸ் படி அடுத்தாப்புல செயல்படுகிறார். அது அவ்வளவுமே இங்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விவகாரங்களின் முடிவு டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சியால் தான் எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது அந்த அவங்க சைடில் உண்டான அவ்வளோ விஷயங்கள்லையும் தெரியுது.
அப்படி இந்த தேர்தல் வந்து கிட்டத்தட்ட அந்த கேள்வியை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போகுது.
சரி.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து எடுக்கப்பட வேண்டுமா, இல்லை டெல்லியில பாரதிய ஜனதா கட்சியால் எடுக்கப்பட வேண்டுமா?
ம் ம் சரி.
கூட்டணிக்கு கூட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்து அங்கே போய் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கிட்டு வந்து செயல்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியா?
இல்லை சார், கூட்டணி அறிவித்தது தமிழ்நாட்டில் தானே சார் அறிவிக்கிறாங்க. திரு அமித்ஷா இங்கே தான் வந்தார், அறிவிக்கிறது இங்கே தான் அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க சென்னையில் பேசுகிறாங்க, டெல்லியில் பேசுகிறாங்க, மாறி மாறி பேசலாமே. அதில் என்ன, அதை வந்து எப்படி ஒரு நிர்பந்தம்னு பார்க்க முடியும்?
இல்லை இல்லை, அது திரும்பவும் அந்த இன்னர் டீட்டெயில்ஸுக்குள்ளே தான் போகணும். அதிமுக தலைமையில தான் இந்த கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணி முடிவாகுது. ஜிசி மீட்டிங்கா அது ஜிசி இல்லை, மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அனைத்து அதிகாரமும் முடிவெடுக்கிறதுக்கான அனைத்து அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சொல்றாங்க.
ம்
கூட்டணியில் கட்சிக்குள்ள யாரை சேர்க்கறதுக்காக மட்டும் இல்லை, கூட்டணியில் யாரு வரணுங்கிறதுக்கும் அனைத்து அதி அந்த முடிவு செய்யும் அதிகாரம் எடப்பாடிக்குன்னு சொல்றாங்க.
சரி, ஆமாம். இப்போ வரவேற்கிறாரு எடப்பாடி பழனிசாமி தானே வரவேற்கிறாரு. TTV தினகரன் வந்திருக்கிறத வரவேற்கிறாரு அவர். அப்போ அவர் அவரோட விருப்பம் இல்லாமல் அது நடக்கலைன்னு சொல்ல முடியாதுல்ல.
மிகுந்த மகிழ்ச்சியோடு TTV தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் முதல்ல அந்த ட்வீட்டை போட்டிருந்தாருன்னா ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம்,
அவங்க அந்த அந்த பார்ட்டி ஆணைப்படி அது நடக்குது அப்படின்னு அர்த்தம்.
சரி, ஓகே.
இப்போ வந்து பிஜேபி உள்ள வந்து சேர்த்ததுக்கு பிறகு இவர் அதை வரவேற்கிறார், அவ்வளவுதான். அந்த ரோல் டிஃபர் ஆகுது இல்ல, அந்த ரோல் டிஃபர் ஆகுது இல்ல, அங்க அங்க அந்த பிரச்சனை இருக்குது.
ம் ம் ம்
ஓபிஎஸ் கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட நிலையில தான் இருக்கிறாரு.
ம்.
அவர் ஆனாலும் நீங்க எதுவுமே எனக்கு உதவி செய்யாத சூழல்ல தான் நான் இந்த முடிவை எடுத்தேன்னு சொல்வதற்கு